பறக்காது கரி குருவி நாடாது, பல நாட்டு சீமையில சிட்டு பறக்காது சிறு குருவி.
ஓடாது
ஆண்டார் சில கால மலை கடலும் பேர் விலங்கு, அன்னர் இருந்தார் சில கால இருகடலே.
பேர் விளங்கோ.
தர்மபத்தினி தாமரையும் குணடையா சுவாமியானவர்களும்
அம்மா.
மாமனுடைய இல்லத்திலேதானே அன்னமாரி இருவாதிபர்களுக்கும் முத்தாய் பவலாயைத்தானே கல்யாணம் செய்தார்கள்.
ஆ ஆமா.
கல்யாணம் செய்துதான் முடித்துவிட்டு மூத்த மகனுக்குத்தானே போலமுடி பட்டம் பெரிய பட்டத்தை சூடிவிடலாம் என்று சொல்லி பொன்னாம்பல சாமிக்குத்தான் பட்டத்தை சூடினார் நேற்றைய தினத்திலே சுவாமிகளே.
ஆ ஆமா சாமிகளே.
இன்றைய தினத்திலே தானே குணடையா சுவாமியோ சோழவள நாட்டுக்கு சென்று கப்பம் கட்டிவிட்டு வந்து வயதாகித்தானே மாண்டு மடியக்கூடிய காண்டம் நடக்கின்றது.
ஆ
அனைவரும் அமைதியாக இருந்து கதையானதை கேட்கும்படியாக தாழ்ந்த வணக்கத்துடன் கேட்டுக்கொண்டு கதை ஆரம்பம் செய்ய போகிறோம் சாமிகளே.
ஆ
பெண்ணே அமர சோழவள நாட்டுக்கு கொண்டு போய் கப்பம் கட்ட போகணும்.
என்னங்க?
அதுக்கு உண்டானதெல்லாம் எடுத்து வச்சுட்டியா?
நீங்க தான் பொழுதாடவே சொன்னீங்க. நான் நல்லா எடுத்து மஞ்சள் முடுப்புல முடிஞ்சு வச்சிருக்கிறேனுங்க. நீங்க பயணம் வச்சா சரி, சாப்பிட்டு போறீங்களா?
புளி சாப்பாடு கட்டினியா?
இருங்க, கட்டிட்டாரு.
சாப்பாடு வேணும்.
இப்ப மன்னவர்க்கு வேணும் அந்த மங்கை வெண்ணை தாமரை என்ன வேதம் கட்டூர ரசாதம்
அடடா அன்னேரோ.
காதோ பாயணத்துக்கு கண்ணனகன் மணி அந்த கவளப்பில் மணியா அந்த கட்டி சோறு கட்டூராங்கோ ஆனந்தோரஞ்சிதம்.
ஆமா, ஏய் கதை துப்பாயானத்துக்கு கண்ணே கண்மணியே அங்கமால கண்மணியே கட்டி சதங்கட்டி வச்சார் அனந்தரஞ்சிதம்பே.
அச்சக்கு. ஆமா, போகும் பாயணத்துக்கு கண்ணனகன் மணியா அந்த கவளப்பெண் மணி அங்க புளிச்சோறு கட்டுறாங்க ஆனந்தோரஞ்சிதம்.
ஆமா, புகையும் பாயானத்துக்கு கண்ணே கண்மணியே ஏங்காமல கண்மணியே புளிச்சாலும் கட்டி வச்சார் அனந்தரஞ்சிதம்பே.
அச்சக்கு. ஆமா, நம்ம மன்னவர்க்கு வேணும் கண்ணே கண்மணியே அந்த கவளப்பெண் மணியா அங்க மகமேயூடோ கட்டூரார ஆனந்தோரஞ்சிதம்.
ஆமா, மன்னோவர்க்கு வேணோம் என்ன கண்ணே கண்மணியே ஏங்காமல கண்மணியே அந்த மங்கை வெண்ண சமச்சு வச்ச அனந்தரஞ்சிதமே.
அச்சக்கு. ஆமா, அங்க மன்னவர்க்கு வேணும்னு மகமையோட சாதம் கட்டி போகும் பயணத்துக்கு தாமர புளிச்சோறு
ஆமா, அடடா கட்டி வச்சு
காத பயணத்துக்கு மன்னவர்க்கு கட்டிச்சாதோ
அடடா கட்டி வச்ச
அப்படி கட்டி வச்சுட்டு சாமி மன்னா நீங்கள் குளிச்சுட்டு சாப்பிட்டு போயிருங்க.
என்ன
போகிற போது சாப்பிட்டு போறீங்களா? கொஞ்சம் பசிக்கு தாங்க மாட்டேங்க.
ஆமா ஆமா, சாப்பாடு வேணும் முதல்ல.
புளிச்சாப்பாடுவே இருக்குதுங்க. இல்லை கிளறுன சாப்பாடு புளிச்சாப்பாடு உங்களுக்கு சாப்பிட்றது தனியாக வச்சிருக்கிறேன்.
ஆ,
அப்புறம் பொழுதோடவே அமுது ஊற்றி வச்சிருக்கிற தயிர்.
புரோட்டாவா?
இல்லை இல்லை சாப்பாடும் வேணுங்க. புளிச்சாப்பாடுக்கு தயிர் போட்டு நீங்கள் தயிர் இல்லாமல் சாப்பிட மாட்டீங்களே.
ராத்திரி 2 புரோட்டா சாப்பிடுறது இன்னும் பசி இல்லை.
ஆமாங்க, அது எப்பவுமே நல்லது பார்த்துக்குங்க.
போயிட்டு வரட்டா?
போயிட்டு வாங்க சாமி.
அப்படின்னு கூட யா தர்மதானே கோப்பை எட்டுங்க அவை எடுத்து கைதானே உனக்கு உங்க ஆட கம்பளியதோடு இட்டு அந்த வெத்தலை வாக்கு போய் கம்மு கட்டடிக்கிட்டு சோழருட நாடு தேடிய வாராரே.
ஆ நேரம்
தன்னே நானே
தன்னே தன்னே அண்ணா தன்னே அண்ணா தன்னம் தானே அண்ணா நன்னானா
பொன்னி வாழ நாடு விட்டு நாடு விட்டு என்ன புறப்பட்டார் உன்னுடையார் உன்னுடையார்.
பொன்னி வாரம் நாடு விட்டு நாடு விட்டு புறப்பட்டார் உன்னோடையா சுவாமி தூரே.
பொன்னி நாடு விட்டு நாடு விட்டு போறப்பட்டார் குன்னுடையார் குன்னுடையார்.
தங்கோவாரம் நாடு விட்டு நாடு விட்டு தருமாறும் வராரே வராரே.
தங்கோல நாடு விட்டு நாடு விட்டு அருமம் மன்னம் வராரே வராரே.
சோழவாரம் நாடு தேடி நாடு தேடி சொகுசுடனே வராரே தருமம் மன்னன்.
சோழருடன் நாடு தேடி நாடு தேடி சோகுசூடனே வராரா தருமம் மன்னே.
காடும் மலை கடந்து மலை கடந்து கட்டப்பூலி சோங்க வெட்டி சோங்க வெட்டி
காடு மலை கடந்து மலை கடந்து இந்த கட்டப்பூடி சோலை விட்டு வராரே.
சிட்டி உறங்குவானோ உறங்குவானோ சிறுபுலியும் தூங்குவானோ தூங்குவானோ
சிட்டு உறங்குவானோ உறங்குவானோ சிறு ஊழியன் தூங்குவானோ தூங்குவானோ
கடை உறங்குவான கரடி புலி.
தூங்குவானோ.
இதையெல்லாம் கடந்ததானே சோழவள நாட்டுக்கானது வந்தார் தருமர். இப்படி சோழவள நாட்டுக்கு தருமர் வரும்போது அரவணைக்கு முன்பதாக வானாவளி சேவகனோன் என்று கொண்டிருக்கின்றார்.
யாரப்பா அது?
வாங்க வாங்க வாங்க.
வளநாட்டு தருமர் வந்திருக்கிறேன்.
எப்படி?
வளநாடு தருமர் குணடையா சுவாமி வந்திருக்கிறேனப்பா.
வாங்க சாமி, வாங்க வாங்க வாங்க.
எப்படி சோழ மன்னன் அரண்மனையில் இருக்கிறாங்களா?
அரண்மனையில் தான் சுமாசனத்தில் வந்திருக்கிறாங்க சாமி.
அப்படியா?
ஆமாங்க சாமி.
சீக்கிரமாக நான் வந்திருக்கிறதாக சோழ மன்னனுக்கு தெரியப்படுத்த வேணுமே.
அப்படி ஆகட்டும் அப்படி என்று சொல்லி காவலாளி போய் சோழராசர் இடத்துல சொல்லும் போது குருடையா தருமறை உள்ளே வருவதற்காக அனுமதி உத்தரவிட்டார்கள்.
ஆமா, சொல்லும் போது சரி,
அப்போ காவலாளி ஓடி வந்து, சாமி தருமரே, உங்களை உள்ள வரவுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்.
ஆமாம், அப்படியா?
ஆமாங்க.
சரி, நான் பார்த்துட்டு வருகின்றேன்.
ஆமா
அப்படியா என்று சொல்லித்தான் குணடையா சாமியார் கட்டொழப்பை முட்டி கந்தாய பணமெல்லாம் எடுத்துக்கொண்டு
ஆமா
ஆமா.
சோழ மன்னனுடைய அரண்மனைக்குள்ளே வந்தார்.
ஆ
என்னதான நாமல் காராள குலமாக இருந்தாலும் நம்ம சிற்ற அரசாகத்தான் ஆட்சி பரிபாலம் செய்தோம்.
ஆமா
சோழ மன்னனோ பேரரசாகத்தான் ஆட்சி பரிபாலம் செய்து கொண்டிருக்கின்றார்.
ஆ
சரணம் சரணம் என்ன சாச்சேந்திருமுடியை நான் முக்கால் வளங்கள் வந்து முடி வணங்கியே.
ஆமா சென்றாலேட்டு
ஐயா சோழ மன்னரே, ஆகட்டும் என்று சொல்லி அமர்ந்தார்.
அமருங்க ஐயா ஆசனத்திலே. ஆ என்னங்க விகரம் தருமறை?
சுவாமி, இந்த வருடத்திலே தானே காட்டு வரி, வீட்டு வரி, தண்ணி வரி, கந்தாயப்பணம் எல்லாம் கட்டொழப்பதை முட்டியெல்லாம் கொண்டு வந்திருக்கின்றேன்.
ஆமா ஆமா
அப்படிங்களா?
ஆமாம்.
ஏனுங்க என்ன இப்பவே நீங்கள் கொண்டாந்துருக்கிறீங்க?
என்ன, இந்த வருஷம் தானே முடிய போகுது. இந்த வருஷத்துக்கு செலுத்த வேண்டியது நான் கட்ட கொண்டாந்துருக்கிறேன் ஐயா.
அப்படிங்களா தருமறை?
நம்மளது எவ்வளவுன்னு சொல்லி பார்த்து கணக்கு பிள்ளை கூப்பிட்டு பாருங்க, நான் கட்டணும்.
ஆஹ, அப்படிங்களா?
ஆமாம்.
நல்லது என்று சொல்லி கணக்கு புள்ளை அழைத்து, ஐயா கணக்கு புள்ள,
ஆமா,
சொல்லுங்க.
பொன்னிவள நாட்டிலிருந்து வந்திருக்கிறாரே தருமர், தருமர் கணக்கான இந்த வருத்துக்கு எவ்வளவுன்னு சொல்லி பாருங்க ஐயா.
ஆமாங்க. இந்த வருஷத்துக்கு குருடையாசாமி கவுண்டர் கணக்காகப்பட்டது சாமி.
ஆ
6.25 ரூபாய் கட்டணுங்க.
அப்படியா?
ஆமாங்க.
சரி, கட்டிடலாமாங்க.
காயல தயிரில கட்டாய கந்தாயம் கட்டுழப்பு கந்தாயம் கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க.
சரி,
இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் கூட நாள் இருக்குது, நீங்கள் முன்கூட்டியே வந்திருக்கிறீங்க.
ஆமாங்கள ஐயா.
6.25 ரூபாய் கட்டணுங்க இங்கே பொன்னிவள நாட்டு குன்னுடையாசாமி கவுண்டர்.
அப்படின்னு வாங்கிட்டு
ஆகட்டும் என்று சொல்லித்தான் மஞ்ச முடுப்பிலே கொண்டு வந்த பணத்தை ஆனதை எடுத்து இந்த வருடத்துக்குத்தான கட்ட வேண்டிய பணத்தை கட்டுனார்.
ஆ ஆ ஐயா
கட்டிட்டு சொன்னார், இந்த வருடத்துக்கு எனது பேரலையில் ரசதி போட்டு விட்டீர்கள், பரவாயில்லை.
சரி
இனித்தானே எனக்கோ வயதாகிவிட்டது சுவாமி, நான் தானே இனி வருடா வருடம் வந்து என்னால் கட்ட முடியாது.
ஐயா. அப்படிங்களா?
என் மகன் தானே பொன்னருக்கு பட்டம் சூடியாச்சு.
சரி.
இனி நாடாள மன்னர் அவர், அவர்தான் உங்களுக்கு வந்து இதை செலுத்தக்கூடியது அவர்தான்.
ஆ அப்படிங்களா?
ஆமாம், அதனாலே என் பேரை அழைச்சிட்டு இனி என் மகன் பொன்னர் பேரை எழுதிக்குங்கள்.
ஆ
ஆ
ஆகட்டுங்க தருமுறை.
ஆம்,
உங்க பேரைத்தானே இந்த சிட்டாவில் இருக்கிற பேரை அழைச்சிட்டு உங்க மகன் பெரிய மகன் பொன்னழகர் பேரை பதிவு பண்ணி வைக்கிறோம்.
ஆகட்டும்.
வருஷம் ஒரு தடவை உங்க மகன் கொண்டாந்து கட்டிடுவார் இல்லைங்க.
ஆமாமாம், ஆகட்டும் என்று
சரிங்க ஐயா.
ஆ
பொன்னாம்பல சாமியினுடைய பெயரை பதிவு செய்துவிட்டு தருமருடைய பெயரை அழைச்சு விட்டார்கள்.
ஆ
ஆமா.
அழைச்சிட்டுத்தானே அங்க கந்தாயம் கட்டுழப்பை தயிர் முட்டை அனைத்தும் செலுத்தி விட்டு
ஆமா.
ஆ
ஆ
எங்க குருடையா சுவாமியானவர் தானே, ஐயா சோழ மன்னனே,
ஆமா.
என்னங்க?
அரசே
நான் எனது நாடு போய் சேர வேண்டும்.
ஆ.
ஆகட்டுங்க ஐயா.
ஆகட்டும் என்றுதானே வாழாராட்ட தேடி எல்லோ வாராரே.
ஆ தரும மண்ணே
தன்னே
நானே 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 நன்னா
சோழவள சோழவள நாடு விட்டு நாடு விட்டு வாராரே வாரார தர்மம் மண்ணே.
நாடு விட்டு நாடு விட்டு நாடு விட்டு நாடு விட்டு வாராரே வாராரே தர்மம்
நாடு விட்டு நாடு விட்டு சுவாமியே தண்ணி கண்டா தண்ணி கண்டா குடிக்காமே குடிக்காமே தவுகண்டா தவுகண்டா அடிக்காமே
குடிக்காம தண்ணி குடிக்காம குடிக்காம
குடிக்காமே குடிக்காமே
இல்லாம
மடநட மடுகண்டா மடுகண்ட உலகமே வீரகமே மனிதங்கண்ட மனிதங்கண்ட பேசாமே
மாடுகண்டா மாடுகண்ட விலகாம விலகாம
வீரகமே வீரகமே.
சுவாமிகளை இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
ஆமாம்
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம்.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய
வாழிய வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டாடமே வாழியவே
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய வாழிய
வாழியவே சிவா,
வன்புகள் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்கவே.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்கவே.
ஜெயமங்கள ஜெயமங்களம் சுபமங்களம்.
மங்கள ஜெயமங்கள ஜெயமங்கள சுபமங்கள.
வாழிய வாழிய
வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே.